எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 6 ஏக்கர் மாந்தோப்பு சேலைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 35 லட்சம் மட்டுமே. அருமையான ப்ராப்பர்ட்டி மாந்தோப்பு. பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு நமக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு மீனாட்சிபுரம் பக்கம் வந்துருங்க. கேரளா டாக்குமெண்ட்டு, அதாவது தமிழ்நாடை ஒட்டி கேரளா டாக்குமெண்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கேரளாவில் இன்வெஸ்ட் பண்ணுற அவங்களுக்கு மட்டுமே, கேரளாவில் வந்து லேண்டு கேட்டிருக்கீங்களே அவங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோ. அருமையான ப்ராப்பர்ட்டி 6 ஏக்கர் தார் ரோடு பேஸில் வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு மாந்தோப்பை பற்றி தெரியுங்களுக்கு தெரியும். இது வந்து என்னென்னா 6 ஏக்கருக்கு வந்து மாந்தோப்பு வந்து குத்தகைக்கு வந்து, அதாவது மாந்தோப்பு காய் பறிக்கிறாங்களா அவங்களுக்கு விட்டால் ஒரு வருஷம் ஒரு 8 லட்ச ரூபா கொடுத்துருவாங்க 6 ஏக்கருக்கு. இந்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு விட்டுருக்காங்க. நல்ல தண்ணி வசதி, மழை பெஞ்சிட்ருக்குங்க. நம்ம வீடியோவை எடுக்க முடியல, அந்தளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா வருஷம் உங்களுக்கு 8 லட்ச ரூபா வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் லேண்டு வேல்யூ க்ரோத் ஆகிட்டு இருக்குங்க. தமிழ்நாடு ஒட்டி இருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. கரெக்டாக 18 to 20 kilometre வருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. ஏக்கரை 35 ரூபா சொல்கிறாங்க. கேரளாவில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. எங்கிட்ட வந்து கேரளாவில் இருந்தாலும் ஓகே அப்படின்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணுறாங்காட்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நல்ல ப்ராப்பர்ட்டி. கேரளாவில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படி, அதாவது கேரளா டாக்குமெண்ட் தான், கேரளா கடை கிடையாதுங்க. எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள் தான். கேரளா டாக்குமெண்ட் அவ்வளோதான். நான் உங்களுக்கு லேண்டு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற ஐடியா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.